சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் நல்ல இடத்துல இந்த வாரம் இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கெல்லாம் கூடும். யாரெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் இந்த வாரம் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். இது எல்லாமே இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் ஃபினான்சியலாக உங்களுக்கு பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. உங்கள் கையில் பணம் தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு அஃபையர் இருந்தாலும் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒருவேளை பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, எதிர்பாராத நட்பு வட்டாரம், அதனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைய இருக்குது. இந்த வாரம் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், உங்களுடைய தொழிலில் லாபம், வருமானம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் நல்லா இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த ஜாபில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் இது வரைக்கும் இருந்த ஒர்க் ப்ரெஷர் குறையும், டென்ஷன் குறையும். நீங்கள் சும்மா இருப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகாது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாகவே இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் அதே சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஆன்சைல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வர வேண்டியது இருந்தால் வரும். அல்லது அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவுகள், பொருள் வரவுகள் உண்டு. இந்த வாரத்தில் துர்க்கையை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அதோட முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு அமையும்.